அனைவருக்கும் மாலை வணக்கம். எனக்கு முற்றிலும் இது ஒரு புதிய அனுபவம். மரியாதைக்குரிய தியாகராஜன் சார் முத்தமிழறிஞரோட பழகியிருக்காங்க. மரியாதைக்குரிய பாண்டியராசன் சார் பழகியிருக்காங்க. ரமேஷ் கண்ணா சார் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ராஜேஷ் சார் அடுத்தடுத்து புள்ளி விவரங்களை அடுப்பதற்காக காத்துட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் முன்னால் ஒரு சின்ன விஷயம், ரெண்டாயிரத்தி ஒன்பது அல்லது ரெண்டாயிரத்தி பத்து பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா அப்படின்னு முத்தமிழ் அறிஞர் அவர்களுக்கு திரையுலகத்தினுடைய ஒட்டுமொத்த சார்பில் மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழா நடத்துனாங்க. அதுல மொத்தம் இருபத்தி ஏழு நிகழ்ச்சிகள். மாசையா அவர்கள் விஜய் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுல பதினேழாவது நிகழ்ச்சி பேரறிஞர் அண்ணாவாக வேடமிட்டு நான் நடிப்பதற்கான மிகப்பெரிய வாய்ப்பு என் கண்முன்னே முத்தமிழ் அறிஞர் அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். நான் பேரறிஞர் அண்ணா போல குரலை ஏ தம்பி கருணாநிதி அந்த அளவுக்கு சொன்னேன். எங்க அப்பா அன்னைக்கு உசுரோட இல்லை, இருந்திருந்தா அன்னைக்கு செத்துருப்பார். அந்த ஒரு பாக்கியத்தை நான் நினைச்சு பார்க்கிறேன். அந்த நாடகத்தை எழுதினது யாருன்னா இன்றைய தினம் எதிர்முகாம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் நாம் தமிழர் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தான் வானளாவ புகழ்ந்து நாடகம் எழுதியிருப்பார். எனது நாடகத்தில் எனது தம்பிமார்களாக நடித்தவர்கள் என்னுடைய விஜய் சூப்பர் ஸ்டார் இருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய தந்தையார் எஸ் ஏ சந்திரசேகர் சார் உள்ளிட்ட நிறைய பேர். உணர்ச்சி வசப்பட்டு தலைவரை பார்த்த உடனே ஸ்கிரிப்ட்ல இல்லாத கேள்விகளை எல்லாம் எஸ்எஸ்சி கேட்க ஆரம்பிச்சாரு. நான் பேலன்ஸ் பண்ணி பதில் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அந்த ஒரு சம்பவத்தை என்னால் வாழ்க்கையில மறக்க முடியாது. அதுல புரட்சி தலைவராக நடித்தவர் வந்து வேலு பிரபாகரன் அவர்கள், பெரியாராக வேடமிட்டு இருந்தவர்கள் பெரியாராக வேடமிட்டவர் நாசரையா. அதை நினைச்சு பார்த்தேன். ஒன்னரை வருடம் அல்லது அதிகபட்சம் இரண்டு வருடம் இரண்டு வருடம் கழித்தது என் அன்பு சகோதரன் பிரபு சாலமன் அவர்கள் கஷ்டப்பட்டு ஒரு படத்தை முற்றிலும் புதுமுகங்களை வச்சு மைனா அப்படின்னு சின்ன படம், ஒரு பட்ஜெட் படத்தை எடுத்திருந்தார். வாலி ஐயா அவர்கள் சொல்வார்கள், கலைஞர் தொட்டார் தகரமும் தங்கமாகும், தவளையும் சிங்கமாகும் என்று சொல்வார். மைனா அப்படி என்ற ஒரு பட்ஜெட் படத்தின் மீது எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரம் இளைய சூரியன் தம்பி உதய் அவர்களுடைய கரம் பட்டது. தவளை இன்று குதிரையாக மாறி ஓடிக்கொண்டே இருக்கிறேன். ஆக தலைவனை நான் பாராட்டுகிற பொழுது பேரன் எனக்கு உதவி செய்கிறார். அதான் நான் நினைச்சிட்டேன், இதெல்லாம் கோ இன்சிடென்ட். இன்னொன்று ஞாபகம் வந்தது. இந்த நாள் எந்த நாள் தெரியுமா? இந்த மாபெரும் இந்த மிகப்பெரிய இருபதாம் நூற்றாண்டையும் இருபத்தி ஓராம் நூற்றாண்டையும் இணைக்கக்கூடிய பாலமாக இருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் அவர்களை இந்த பூவுலகிற்கு தந்த திருவாரூர் தியாகராஜருக்கு இன்று தேரோட்ட விழா. அறநிலையத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய சேகர் பாபையா அவர்கள் அங்கே இருக்கிறார்கள்.
இதுதான் கோஇன்சிடென்ட். இதெல்லாம் நான் நினைத்து பார்க்கிறேன். இந்த நிலையில் இது எனக்கு முற்றிலும் புதிய அனுபவம். நான் சினிமா சார்ந்த விழாக்களாக இருந்தால் குட்டி குட்டி கதைகளை சொல்லி கைதட்டு வாங்கி சென்று விடலாம். என்னை அழைத்தது மாஸ், மாசற்ற மாஸ். அவரை நான் இப்ப பார்க்கல, ஒரு சராசரி பார்வையாளராக, இந்த நாட்டினுடைய கடைக்கோடி தொண்டனாக, இந்த சென்னை மாநகரத்துடைய மேயரா மேயராக இருந்த பொழுது பிரஸ் மீடியா இருக்கும், புள்ளி விவரத்தை உள்ளங்கையில வச்சுக்கிட்டு எந்த பேப்பர் இல்லாம சந்து சந்தா இந்த இருநூறு வார்டு இருக்கா, இந்த இருநூறு வார்டுகளிலும் சென்னையில் எந்த இடத்தில் என்ன குறைபாடு எல்லாம் தெரியும். எப்படா ஒரு மனுஷன் ஓ நினைத்தேன், ஃபிட்னஸ் ஃபிட்னஸ் உடம்பை ஒருவன் எவன் சரியாக காதலிக்கிறானோ அவன் மூளை பலமாக இருக்கும். அதான் அந்த ஒருங்கிணைக்கக்கூடிய ஆற்றல் அவர்கள் இந்த மாச அவர்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னா பிக்சடா இருக்கார் பாருங்க. அறுபத்தி ரெண்டு வயசு சார், என்ன அறுபத்தி ரெண்டு வயசு, நாற்பது வயசுல நாலு வந்து டென்டலகா போடுறோம். ஃபிட்னஸ் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு ஃபிட்னஸ் அப்படின்னா சொல்லலாம் சார் மாசு. என்ன சார், என் அன்பு சகோதரர் ரமேஷ் கண்ணா சொல்வதை போல ஒரு அசோசியேட் டைரக்டர் வேலை செஞ்ச மாதிரி செய்யறார் சார். ஒரு இவ்வளவு கூட்டத்தை கன்சால்டேட் பண்ணி எவ்வளவு நிகழ்ச்சிகளுக்கு மத்தியில் இங்கே இடம் கொடுத்திருக்கிறார். இந்த இளைய சூரியனை மனம் கசங்காமல் வேறு ஒரு இடத்துக்கு அனுப்ப வேண்டும் என்ற அவசர கதியிலே அவர் வேலை செய்து பார்த்து புலகாய் வாங்கிட்டேன். சரி, இப்ப மக்களின் மகிழ்ச்சியே மாநில வளர்ச்சி. அன்பு தம்பி பிரபாகராஜா, என் மண்ணின் மைந்தர் வர்த்தக அணி செயலாளர் கவிஞர் காசிமுத்து மாணிக்கம் ஐயா, தாயகம் கவி ஐயா, அரம்பு சிறந்த ஐயா, துணை மேயர் ஐயா, இன்னும் நிர்வாகிகள் அத்தனை பேருக்கு நான் வணங்குகிறேன். அதையும் தாண்டி இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிந்துவிடும் இந்த நிகழ்ச்சிக்காக கடைக்கோடி வரை காத்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்பாராமல் இருக்கக்கூடிய தொண்டன் என்ற ஒரு ஒற்றை தகுதியோடு வாழ்ந்து கொடுக்கக்கூடிய அத்தனை பேருக்கு நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்ச்சிக்கு வர்றேன். மாசு கூப்பிட்டாரு, நிகழ்ச்சி என்ன பேச போறோம்? பேசி பேசி டயர்டா இருக்கும். எந்த நிகழ்ச்சி பேசினாலும் பழசா இருக்கும். பஸ் மாசு எல்லாம் உலகத்துக்கு தெரியுதுதான். ஒரு இந்த பார்ப்பனருக்கு பூணூல் எதுக்கு என்று சொல்வதை போல எல்லாம் வெயில வந்துருச்சு. சரி, என்ன பேச போறோம்னு குழப்பத்துல நான் படுத்து கிடந்தேன். குழப்பத்துல படுத்திருக்கிற போது ஒருவன் என் கனவில் வந்தான். யாரான்னு யாரான்னு பெருமாள் தான். பெருமாள் எனக்கு நண்பர் யாருமே கிடையாதுப்பா. கடவுள்ரா தம்பிராமையா, கடவுளா? இல்லப்பா, ராணிப்பேட்டையில கறிக்கடை வச்சிருக்கிறோம்னா இல்ல கடவுள். கடவுள் நான் எப்படி உன்னை நம்புவதுன்னா டக்குன்னு பார்த்தா ஒரே ஷாட், சிங்கிள் ஷாட்ல ரெண்டாயிரம் பவுன் நகையை போட்டு முன்னு முடிச்சு காமிச்சான். சாமியே வணக்கம் சாமி. என்ன சாமி ஏன் கடவுளை வந்திருக்கிறீங்க? நான் சின்ன வயசுல சொந்த வீட்டுல காசு திருடிருக்கேன், என் அம்மாவை எதிர்த்து பேசிருக்கேன், அப்பா கிட்ட ஆர்கியூ பண்ணிருக்கேன், ரெண்டு மூணு எக்ஸாம்ல புட்டடிச்சிருக்கேன், என் பொண்டாட்டி ஒரு நாள் கண்ணீர் போவதற்கு காரணமாக இருந்திருக்கேன், என் குழந்தைகளையும் அடிச்சிருக்கேன் காரணம் இல்லாம. இவ்வளவு எனக்கு எப்படி இதெல்லாம் ஒத்துக்கிற பத்தியா? அதனாலதான் அந்த வந்தேன். ஓஹோ, ஒத்துக்கிட்டான். ஒத்துக்கிறது ஒரு குவாலிட்டியா? ஆமா. என்ன விஷயம் அப்படி நீ கேள்றா, நான் வந்திருக்கேன், உனக்கு என்ன வேணும்? ஆஹா, மாச ஐயா அழைக்கிறாரு, உதவி தம்பி வரப்போறாரு, அங்க பேசுவதற்கு மெட்டீரியல் வேணும். யார்கிட்ட போனா? வழக்கம் போல தம்பி ராமையோட மைண்ட் வாய்ஸ், மேல சொர்க்கத்துக்கு போவோம், இந்த மக்களுக்காக உழைத்து விட்டு ஓய்வெடுக்கக்கூடிய முத்தமிழ் அறிஞர் இருக்கும் இடம் சொர்க்கமாகத்தான் இருக்கும், அந்த சொர்க்கத்துக்கு செல்வோம், அவரிடம் நான்கு வார்த்தைகளை வாங்கி வந்து நான் சொன்னது போல் அடித்து விடுவோம் என்று. சாமி, செத்தா சொர்க்கத்துக்கு போனா திரும்பி வர முடியாது. நான் சொர்க்கத்துக்கு போய் திரும்பி வர ஒரு அஞ்சு நாள் சொர்க்கத்துல தங்குற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணுங்களேன். டேய் ஒய்யால மேல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலால போட்டு கொடுத்துருவேன். என்ன ராஸ்கல் வேணா ஒரு நாள் சொல்வது யாரு? பெருமாள். ஒரு நாள் என்னடா விஷயம்? இல்லை, நான் முத்தமிழறிஞர் ஐயாவை நான் பார்க்கிறேன், சத்தியமா எங்க அம்மா சத்தியமா மக்களுக்காக உழைத்த மாபெரும் தலைவன் சொர்க்கத்தெல்லாம் இருப்பாரு. ஒரு நாளாவது ஓ சரி ஆசைப்படுற ஒரு பொண்ணு ஒரே ஒரு நாள் சொர்க்கத்துக்கு போ. சொர்க்கத்தை பார்க்கிற பொழுது நீயாக பேசுகிற வரை பிற கண்களுக்கு நீ தெரிய மாட்டாய். சரிங்க சாமி, சத்தியமா நானா பேச மாட்டேன் சாமி. பேசிட்டேன். கண்ணை முழிச்சு பார்க்கிறேன், சொர்க்கம் ஒரே மிஸ்டு மிஸ்டு, கீழே புளோர்ல ஆனா கால் நடக்குது. அற்புதம். அனுபவிச்ச அந்த சொர்க்கத்தை. எங்கே இருப்பார், எங்கே இருப்பார்? பார்த்தேன், ஒரு சத்தம், விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, கண்ணோடு கொஞ்சம் கலை அழகே எழிலமுது. ஆஹா, சிதம்பரம் ஜெயராமன் ஐயா, கலைஞரோட மைத்துனர் ஐயா, எல்லாருக்கும் தெரியும் கலைஞரோட மைத்துனர். அப்ப அவருக்கு பக்கத்துல இருப்பாரு. பக்கத்துல போனேன், பார்த்தா அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா. ஆஹா, மக்களை மகிழ்வித்த பாடகர்லாம் எல்லாம் அண்ணாந்து பார்த்துக்கிட்டே பாடுறாங்க. அப்புறம் பார்த்தேன், ஒண்ணுல இருந்து இருபது வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். தேதி ஒண்ணுல இருந்து இருபது வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். இருபத்தி ஒண்ணுல இருந்து முப்பது வரைக்கும் திண்டாட்டம், இருபத்தி ஒண்ணுல இருந்து முப்பது வரைக்கும் திண்டாட்டம் திண்டாட்டம். என் எஸ் கே வருகிறார்.
எல்லோரும் கலைஞர் கலைவாணர் என்று அழைக்கப்பட்ட என் எஸ் அவரும் அண்ணாந்து பாடுறார், எல்லாம் அண்ணாந்து பாடுறார். அது செந்தமிழ் மொழியா நிலாவென்ன சிரிக்கும் மலர் கொடியா, நிலாவென்ன சிரிக்கும் மலர் கொடியா, பைங்கனி இதழில் பலரசம் தருவாள் பருகிட தலை குனிவா. சீர்காழி டி ஆர் மகாராஜன் வேற யாரா எல்லாம் அண்ணாந்து பார்த்துட்டு இருக்காங்க. பக்கத்துல வருவாங்க, இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்வதில்லை, பொறுமையுடன் கேட்டு பாருங்கள் அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. காலம் முழுக்க கலைஞருக்காக பாடி கலைத்த நான் வரிபாய் அவரார். ஆஹா, நல்ல மனிதர்கள் அனைவரும் சொர்க்கத்தில் இருக்கிறாங்க. இப்படியும் ஒன்று ஒன்னா வந்துட்டு இருக்காங்க. பார்த்தேன் பார்த்தேன் என்ன எல்லாம் அண்ணாந்து பார்த்துட்டு இருக்காங்க. நான் தேடுவது முத்தமிழறிஞரை. திடீர்னு ஒரு புஷ்ப விமானம் வந்துச்சு. புஷ்பக விமானம் சொர்க்கத்துல இருக்கு, நம்ம எல்லாரும் அப்படியே கீழே தொண்ணூத்தி ரெண்டு வயதுல இந்த பூவுலகை விட்டு மறைந்த லதா மங்கேஷ்கர் அம்மா வந்து இறங்குனாங்க. எல்லாம் அவரை நோக்கி பாடிட்டு இருக்காங்க. வந்த உடனே எஸ்பிபி எல்லாம் அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. இன்னும் நிறைய ஒரு மணி நேரம் நிகழ்ச்சி நடத்த முடியும், வேண்டாம், வேற ஒரு நிகழ்ச்சியில மாசம் கேட்டு என்டர்டைன்மெண்ட் கொடுத்துக்கலாம். பார்த்தாங்க, இது இங்க இல்லை, வேறு எங்க இருப்பா? தூரத்துல பார்த்தேன், நாலு பேர் மெடிடேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ரைட் மேன் அண்ட் ராங் பார்ட்டி அப்படின்பா முத்தமேரிய யார வாஜ்பாய் அந்த அவர் பிரம்மச்சாரி அப்துல் கலாம், பசும்பொன் ஐயா, காமராஜர், நாலு பேர் உட்கார்ந்து ஒரு இடத்துல மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அவர்களை பார்த்தேன், அவர்களுக்கு தெரியாம வணங்கினேன். அப்படி இந்த சைடு திரும்பினேன், பார்த்தா C Subramaniam, R Venkatraman, Rajaji, Tughlaq so, fluent English பின்னி பிட்டர் எடுத்துக்கலாம். பாதி புரிஞ்சது, மீதி புரியல. திரும்பிட்டேன், இங்கதான் என் தலைவன். ஏ திரும்பி பார்த்தேன், இதுவரை வெண்டாடி வந்த பக்கத்துல போன பெரியார், நீங்க பூமியில வாழுகிற பொழுது அடிக்கடி யார் பெயரை அதிகம் உச்சரிச்சீங்க? அவங்க கலைஞர் சொன்னார், அண்ணா துறையினர். அண்ணான்றது அண்ணன், துறைன்றது துரைமுருகன்.
நொடி பொழுது பேசினாலும் நூலகத்தின் பேரறிவை தரக்கூடிய ஒரு சிங்கம் அடுத்து வர இருக்கிறது. ஒரு நிமிடம்.
கடமை வீர ஞானம் புகழும் கலைஞர் பேரன்.